ஒரு ஊர்ல ஒரு அரசரும் அமைச்சரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அமைச்சர் எப்பொழுதுமே எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்ற பழக்கமுடையவரா இருந்தாரு. அரசர் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே பழத்தை வெட்டி சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அப்போ தெரியாம தன்னோட சுண்டு விரலை வெட்டிக்கிட்டாரு. அதுல இருந்து ரத்தம் கசிய ஆரம்பிச்சுது. பழக்க தோஷத்துல அமைச்சர் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னதும் அரசருக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. இவரை பிடிச்சு சிறையில் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அமைச்சர் சிறையில் அடைச்ச பிறகும் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னாரு. சில நாட்கள் கழிச்சு அரசர் காட்டு வழியா பயணம் செஞ்சுட்டு இருந்தாரு. அப்போ அங்க இருந்த காட்டுவாசிகள் அரசரை கடத்திட்டு போய் அவங்க கும்பிடுற காளி தெய்வத்துக்கு பலி கொடுக்கணும் அப்படின்னு பூஜைகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களோட குரு அரசரை பரிசோதனை செய்து பார்த்துட்டு இவர் சுண்டு விரல்ல இருந்த காயத்தையும் பார்த்தாரு. எங்க தெய்வத்துக்கு எந்த குறையும் இல்லாத ஒரு விஷயத்தை தான் நாங்கள் படைப்போம், ஆனால் நீ இப்போ குறைபாடோட இருக்க, அதனால எங்க தெய்வம் உன்னை ஏத்துக்காது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அங்கிருந்து வந்ததும் அரசர் நேராக அமைச்சரை தான் பார்க்க போனார். நடந்த எல்லா விவரத்தையும் சொல்லிட்டு, அன்னைக்கு நீங்கள் சொன்னது தான் சரி, ஆனால் நீங்கள் சிறையில் அடைப்பட்டப்பவும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னீங்களே, அது எதுக்காக அப்படின்னு கேட்டார். அப்போ அமைச்சர் சொன்னார், நீங்கள் உங்கள் கையில் வெட்டுப்பட்டு இருந்தது, அதனால் உங்களை விடுவிச்சுட்டாங்க. நான் ஒருவேளை சிறையில் இல்லாமல் இருந்தால் நானும் இன்னைக்கு உங்கள் கூட வந்திருப்பேன், என்ன அவங்க பலி கொடுத்துருப்பாங்கல்ல, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னார். இதே மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளை கேட்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.